ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் 2 தீமோத்தேயு 1:7. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? மனோஜ் தன்னுடைய ரொம்ப பெரிய இலக்கை அடையிறதற்காக ரொம்பவே பிரயாசப்பட்டான். ஆனால் எல்லாரும் மனோஜ் கிட்ட சொல்லுவாங்க, டேய் உனக்கு தான் ஒரு தகுதியுமே இல்லையே, நீ எல்லாம் எப்படிடா இவ்வளோ பெரிய லட்சியத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் உன்னால் அடையவே முடியாதுன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. மனோஜ் ஒரு நிமிஷம் தளர்ந்து போனான். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, இங்கே பாருப்பா, எப்போதுமே நம்ம தயங்கி நிற்கக்கூடாது. தயங்கி நின்றுக்கிட்டே இருந்தால் நம்ம ஒருபோதும் நமக்குன்னு தேவையான தகுதியான இடத்திற்கு நம்மளால் சேர முடியாதுப்பா. அதனால் நீ உன்னோட தகுதியான இடத்திற்கு சென்று சேரணும் அப்படின்னா முதல்ல தயங்கி நிற்காம துணிந்து போய் நில்லு. கர்த்தர் நமக்கு என்ன பயமான ஒரு ஆவியவா கொடுத்துருக்கிறாரு, அவருக்கு நம்ம பயந்து நடக்கிறோம், அதுதான் நல்ல ஒரு காரியம். அதுக்காக பயந்து பயந்து மனுஷங்க சொல்ற ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்ம கூனி குறுகி நின்றுக்கிட்டு இருந்தோம்னா எப்படி நம்மளுடைய நல்ல ஒரு வாய்ப்பை இழந்து போடக்கூடாது அப்படின்னு சொன்னதும் மனோஜ் எழும்புனா. சரிம்மா அப்படின்னு சொல்லி தன்னுடைய லட்சியத்தை அடையிறதற்காக ரொம்பவே அரும்பாடுபட்டான். அப்போ எல்லாரும் திரும்பியும் கிண்டல் பண்ணாங்க, இங்கே பாருடா, நீ எல்லாம் நல்ல விதமாக போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுற, ஆனால் பாரு உன்னை எப்படி அவங்க தட்டி கழிக்க தானே போகிறாங்க, எத்தனையோ இடத்துல பாஸ் ஆன மாதிரி இருக்கும், ஆனாலும் கீழே விழுந்துட்டு தானே இருக்கேன்னு திரும்பியும் அவனை எப்படியாவது அவனை அந்த இடத்துல இருந்து விலக்கி விட்டுறணும்னு நினைக்கிற மனுஷங்க மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான் மனோஜ். திரும்பியும் மனோஜ் இது எல்லாத்தையும் காதலே கேட்காத மாதிரி திரும்ப தன்னுடைய இலக்கை அடையிறதுக்காக திரும்ப அரும்பாடுபட்டான், உழைச்சான். அதுக்கான கர்த்தர் நல்ல விதமான ஒரு காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்தாரு. அவன் எப்படியெல்லாம் ஆசைப்பட்டானோ அதே மாதிரி நல்ல ஒரு போஸ்டிங்கில் போலீஸ் ஆஃபீஸராக ஆயிட்டான். அதுக்கப்புறமா அவனை இகழ்ந்தோரையும் பேசினவர்களையும் பார்த்து ரொம்பவே நல்ல ஒரு தகுதி வாய்ந்த அழகான ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு தன்னுடைய இலக்கை நான் அடைஞ்சிட்டேன்னு காமிக்கிறதுக்காக அந்த வழியாக நடந்து போகும்போது எல்லாருமே தலை குனிஞ்சு போயிட்டாங்க. எவ்வளோ நம்ம பேசணும், ஆனால் மனோஜ் பாருங்க, அவன் ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல விதமாக ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆயிட்டானே, இதெல்லாம் எப்படி முடியும் அப்படின்னு சொன்னதும் மனோஜ் சொன்னா, இது எல்லாமே தேவனால எல்லாமே முடியும், நம்மளால எதுவுமே முடியாது தான், ஆனால் கர்த்தருக்குள்ள நம்ம பிரயாசப்படலாம், நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாரும் என்னுடைய லட்சியத்தை அடைய முடியாதபடிக்கு எத்தனையோ விதமான வார்த்தைகளை பேசி என்னுடைய இருதயத்தையே அப்படி கலங்க பண்ணினீங்க. ஆனாலும் எங்கள் அம்மா மூலமாக கர்த்தர் என்கிட்ட பேசினாரு. இப்போ பாருங்க, நான் நல்ல ஒரு தகுதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துருச்சேன். இது கர்த்தர் எனக்கு செய்த ஒரு நல்ல ஒரு பெரிய பாக்கியம்னு சொல்லி கர்த்தர்கிட்ட நன்றி சொல்லி அந்த வேலையை உண்மை முத்தமாக செய்ய ஆரம்பித்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? நாமளும் இதே மாதிரி பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. அதனால தெளிந்த புத்தி இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு கலக்கம் இருக்குமா என்ன? யார் என்ன சொன்னாலும் நம்ம தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் நமக்காக குறிச்சிருக்கிற அந்த காரியத்தை கர்த்தரே வாய்க்க செய்வார். அதற்கான பிரயாசத்தை மட்டும் உண்மையாய் செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.